பட்ட வல்லுநர். ஆமாம், இரண்டாக
இன்றைக்கு நாங்கள் எங்க நிக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா வல்வெட்டித்துறையில தான் நிக்கிறோம். வல்வெட்டித்துறையில ஒவ்வொரு பொங்கலுக்கும் பட்டத்திருவிழா நடக்கிறது வழமை. இன்றைக்கு நாங்களும் அந்த பட்ட திருவிழாவை தான் பார்க்க போய் கொண்டிருக்கிறோம். போற வழியில பாருங்க இவ்வளவு கிரவுட் நிக்குதுன்ட்டு. ஒரு இடத்துல வாகனங்களை பார்க் பண்ணிட்டு அங்கிருந்து நீண்ட தூரம் நடந்து போகணும். பொங்கலண்டே நம்மளை நடக்க வச்சுட்டாங்க.
இருக்கின்றது.
பட்ட திருவிழாவை பார்க்க போறதுக்கு முன்னுக்கு பாருங்க, ரெண்டு பக்கமும் கச்சான் கடை இருக்கு, ஐஸ்கிரீம் கடை இருக்கு, எல்லாம் இருக்கு.
தற்போது அந்த வினோத மனிதன் வித்தியாசமாக காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றான்.
ஒரு பெரிய பொங்கல் பானையை செய்து வச்சிருக்கிறாங்க. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இதை தாண்டி தான் நாங்கள் இப்போ உள்ள போகணும்.
அந்த பட்ட வல்லுநர் குறிப்பிட்ட அந்த விடயத்தை அவர் அங்கே வானிலே செய்து காட்டியிருக்கின்றார்.
உள்ள போலீஸ் பாதுகாவல் எல்லாம் இருக்கு, பெரியல் எல்லாம் போட்டு வச்சிருக்கிறாங்க. ஏன்னா நிறைய க்ரௌட் வந்து கொண்டிருக்கிறதால பெரியல் எல்லாம் போட்டு கொண்டிருக்கிறாங்க. இந்த பட்ட திருவிழா வல்வை உதயசூரியன் கழக மைதானத்துல தான் இப்போ நடைபெற்று கொண்டிருக்கு.
ஆமாம், இலக்கம் பதினைந்து வினோத மனிதன் வானத்திலே.
இது கடற்கரைக்கு பக்கத்திலேயே நடந்து கொண்டிருக்கும். பார்க்க ஆசையா இருக்கும். நிறைய விதவிதமான பட்டங்கள் வானத்துல பறந்து கொண்டே இருக்கும். அப்படியான பட்டங்கள் இருக்குமா? மிக பிரம்மாண்டமான பட்டம் எல்லாம் இந்த இடத்துல பறந்து கொண்டிருக்கும். எதிர்பார்க்காத டிசைன் எல்லாம் செய்து வச்சிருப்பாங்க. வல்வெட்டித்துறை என்றாலே ஒரு ஃபேமஸான இடம். வல்வெட்டித்துறையில இந்த பட்ட திருவிழா வருட வருடம் நடக்கிறது வழமை. இன்றைக்கும் இந்த பட்ட திருவிழாவும் அப்படித்தான் மிகவும் பிரம்மாண்டமா இந்த பொங்கல் தினத்தண்டு நடந்து கொண்டிருக்கு. இப்ப வாங்க உள்ள போவோம். உள்ள போறதுக்கு முதலே பாருங்க, ஒரு டிப்பர் ஒன்று செய்து வச்சிருக்கிறாங்க. அந்த டிப்பருக்கு நம்பர் எல்லாம் இருக்கு, நாற்பத்தி அஞ்சுண்டு. இப்ப அந்த டிப்பரை பார்த்துட்டு நாங்க அதுக்கு பிறகு உள்ள போவோம். இப்ப இந்த இடத்துல கீழே இருந்து பட்டங்களை கட்டி கொண்டிருக்கிறாங்க. முச்ச தொடுத்து கொண்டிருக்கிறாங்க. இந்த இடத்துல அந்த பட்டங்களை கொண்டு வந்து வச்சு முழு பட்டமும் இந்த லைன்ல தான் இருக்கு. ஆனா இந்த லைனால உள்ள விட மாட்டாங்களாம். ஏன்னா நாங்க தொட்டு பட்டங்களை சேதப்படுத்திடுவோம்ன்றதுக்காக இப்ப சுத்தி தான் போகணுமா. இன்னைக்கு நல்ல வெயில் அடிக்குது. இங்க பட்டம் விடுறதுக்கே ஏற்ற கிளைமேட்ல இருக்கு. இன்றைக்கு பட்ட திருவிழா மட்டுமில்லை, இரவு இசை நிகழ்ச்சியும் இருக்கு. அதுக்கான ஸ்டேஜ் எல்லாம் ரெடியா இருக்கு. ஒவ்வொரு நம்பர் படி கூப்பிட்டு கூப்பிட்டு ஒவ்வொரு பட்டங்களையா மேலே ஏத்துவாங்க. ஒவ்வொரு பட்டங்களும் ஒவ்வொரு படைப்பா இருக்கும், வித்தியாசமா இருக்கும் ஒவ்வொரு டிசைனும். இப்ப வண்ணத்தி பூச்சின்ற வாழ்க்கை வட்டம் என்ற ஒரு அடிப்படையில ஒரு பட்டம் ஏற போகுதான்.
வாழ்க்கை வட்டம், அந்த பட்டம் இப்பொழுது வானிலே பறக்கின்றது.
வா,
ஆரம்பத்திலே பத்தடி நீளமான மயிர்கொட்டியாக வானிலே பறந்து அது கூட்டுப்புழுவாக மாறும் என்றும், இறுதியாக வண்ணத்து பூச்சியாக நிறை உடலியாக கூட்டுக்குள் இருந்து வெளிவந்து பதினெட்டு அடி நீளமுடைய வண்ணத்து பூச்சியாக மாறும் என்று பட்ட வல்லுநர் குறிப்பிட்டிருக்கின்றார்.
ஆஸ்திரேலியா செல்கின்றோம்.
ஆஸ்திரேலியாவுக்கு படகில் செல்ல வேண்டாம் என்ற விழிப்புணர்வு பட்டம் அங்கே பறந்து கொண்டிருக்கின்றது. பட்டம் படகு செல்லும் போது ஏறும், பின்னர் கவிழ்ந்த பின்பும் ஏறுகின்றது என்பதை இந்த பட்ட வல்லுநர் இங்கே செய்து காட்டுகின்றார்.
ஓ வா, இப்போ ஒரு அதிசயமான நிகழ்வு நடக்க போகுது. இந்த பட்டம் வானத்துல ஏறி பன்னெண்டு பட்டங்களா பிரியுமா? அது எப்படி பிரிய போகுதுன்னு பாப்போம்.
இங்கே ரத்தினக்கல் இரண்டாக பிளக்க இருக்கின்றது.
ஏறுது, ரெடி. ஓ,
பார்ப்போம்.
எப்படி?
பட்ட வல்லுநர் ஆமாம், இரண்டாக பிளந்து அதிலிருந்து ரத்தினங்கள் சிதறுண்டு காணப்படுகின்றன.
வாவ்!
அங்கே ஒரு பட்டம் இரண்டு பட்டமாக மாறி இருக்கின்றது.
இன்னும் ஒரே ஒரு பட்டம் வேற இருக்கு, குட்டியா. அந்த வானத்துல இருக்கிற கோள்கள் மாதிரி இருக்கு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வித்தியாசமான டிசைன் பண்ணி இருக்கிறாங்க.
பதினான்கு பட்டங்கள் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். குண்டுகள் அணு ஆயுத நிலையத்தை தாக்கும் என்பதை பட்ட கலைஞர் இங்கே அறிய தந்திருக்கின்றார். இலக்கம் இருபத்தி ஏழு, பறக்கும் மின் தட்டு. குடி குடியை கெடுக்கும். அந்த கருத்தை பிரதிபலிக்கின்ற வகையிலே இங்கே ஒரு பட்டம் ஏற்றப்படுகின்றது.
இன்றைக்கு நாங்க பார்க்க வந்திருக்கிற இந்த பட்ட போட்டிக்கு மொத்த பணத்தொகையா பதினெட்டு லட்சம் பரிசு தொகையா அவங்க அறிவிச்சிருக்கிறாங்க.
இந்த போட்டி நிகழ்வுகள் குமந்தலை வல்வெட்டித்துறை துறை டவுன் சர்வீஸ் ஸ்தாபனத்தாருடைய துல்லியமான ஒலி நயத்தோடு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது.
எல்லாத்துக்குமா சேர்த்து பதினெட்டு லட்சம் பரிசு தொகையா அவங்க நிர்ணயிச்சிருக்கிறாங்களாம்.
ஒலிபரப்பு துறையில் தமக்கென ஒரு தனி இடம் வகித்துக் கொண்டிருப்பவர்கள் துறை சவுண்ட் சர்வீஸ் துறை சவுண்ட் சர்வீஸ் கொம்மந்தலை valveddithurai.
முதலாவது பரிசு தொகையா ஒரு பவுன் தங்க நகை, ரெண்டாவது பரிசு அரை பவுன், இப்படி எல்லாமா சேர்த்து கிட்டத்தட்ட பதினெட்டு லட்சம் ஒதுக்கி இருக்காங்க.
வான்வெளியில் நடைபெறும் முயல் ஆமை ஓட்ட பந்தயம்.
இந்த பட்டம் மேல ஏற
நீங்கள் சிறு வயதில் உங்களுடைய பாட புத்தகத்தில் ஆமை முயல் ஓட்ட போட்டி கதையினை படித்திருப்பீர்கள். ஆனால் இங்கு வான்வெளியில் ஆமை முயல் ஓட்ட போட்டி அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பார்ப்போம் யார் வெற்றி பெறுவார்கள் என்று.
இது வந்து தேன் குளவி கூடு பட்டம்.
இதோ இலக்கம் முப்பத்தி ஆறு, விசித்திர விலங்கு என்று பட்டத்துக்கு பெயர் சூட்டப்பட்டிருக்கின்றது.
இலக்கம் முப்பத்தி ஏழு ராட்சத கொம்பு திருக்கை. அந்த திருக்கையிலிருந்து குட்டி திருக்கைகள் வர இருக்கின்றன. ராட்சத கொம்பு திருக்கை. ஆமாம், அந்த திருக்கையிலிருந்து இது ஒரு குட்டி திருக்கை அங்கே வந்திருக்கின்றது. அற்புதமாக அந்த நிகழ்வு இங்கே வானிலே நிகழ்த்தி காட்டப்பட்டிருக்கின்றது.
இந்த பட்டத்தில் இருக்கிற ஒவ்வொரு இதில்
செல்வன் கேதீஸ்வரன் கீர்த்திகன் அவர்கள் யாழ் சிதம்பர கல்லூரி மாணவனுக்கு இந்த கௌரவம் வழங்கப்படுகின்றது.
எனக்கு ரூல்ஸே கிடையாது அப்படின்னு சொல்லி கொண்டு டிப்பர் ஒன்று ஊடறுத்து வருது சனத்தை. இப்போ டிப்பரால் நிறைய ஆக்சிடென்ட்கள் நடக்கிறதானே, இப்போ அதை எடுத்து காட்டுற விதமாக வந்து இந்த பட்டம் வந்து செய்திருக்கிறாங்க. பார்ப்போம் இது எப்படி பறக்க போகுது மேலே.
புதிதாக திறக்கப்படும் ஆண்களுக்கான ஆடையகம். இந்த பட்டமானது ஆண்களுக்கான வான்வெளியில் புதிதாக திறக்கப்படும் ஓர் ஆடையகமாகும். இந்த ஆடையகம் இன்றைய தை திருநாளை முன்னிட்டு திறக்கப்படுகின்றது. வாங்குகின்ற அனைத்து ஆடைகளுக்கும் ஐம்பது வீதம் விலை கழிவு வழங்கப்படும் என்று அந்த ஆடையகத்தின் உரிமையாளர் அறிய தருகின்றார். இலக்கம் நாற்பத்தி ஐந்து யமனின் நண்பன் என இந்த பட்டத்துக்கு பெயர் சூட்டியிருக்கின்றார்கள்.
டிப்பர் வந்து எங்களுக்கு கிட்ட வந்து சரிஞ்சு விழுந்துட்டு.
யமனின் நண்பன் என்று அழைக்கப்படுகின்ற டிப்பர் வாகனம் அங்கே பட்டமாக.
இலக்கம் நாற்பத்தி ஏழு சாத்தானின் தாக்குதல். இந்த விமானம் ஏற்றப்பட்டிருக்கின்றது. வரப்போகும் மூன்றாம் உலக மகாயுத்தத்தை சாராம்சமாக கொண்டு உருவாக்கப்பட்ட இந்த தானியங்கி விமானத்தின் தாக்குதல் மிக கொடூரமான தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆகவே இது சாத்தானின் தாக்குதல் என அறியப்படுகின்றது.
அது சென்ற பின் அந்த கை, கால், உணர்கொம்பு, வால் வளர்கின்ற அந்த அதிசயத்தை நீங்கள் இப்பொழுது பார்க்க இருக்கின்றீர்கள். ஒரு முட்டையும் இட இருக்கின்றது. அது இட்ட பின்பு சிறிது நேரம் கழித்து அது சிறிய அக்சலேட்டின் உருமாற்றம் இடம்பெற இருக்கின்றது. இது தற்சமயம் தொழில் தொழில் நுட்பத்தினுடைய உச்ச கட்டமாகும்.
தாக்குதல். விண்வெளியில் ஏலியன் விமானம் நிகழ்த்தும் மர்ம தாக்குதலின் போது இரு சூழல் இறக்கைகள் செயற்படத் தொடங்குவதோடு குண்டுகளையும் ஏவி பரபரப்பை ஏற்படுத்தும் வண்ணம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. எங்கே பார்ப்போம். இலக்கம் நாற்பத்தி நான்கு, பயணிகளை காப்பாற்றும் விமானம்.
கரவெட்டியை சேர்ந்த திரு வாகனம் வானில் ஏறி அகலத்தால் விரிவடைந்து தனது பாதையை உருவாக்கும் விதமாக இருபக்கமும் இருக்கும் பாதைகள் விரிவடைந்து பின்னர் பின்னால் இருக்கும் பீரங்கியானது வாகனத்திலிருந்து பிரிந்து செல்லுகின்றது.
முப்பது அடி நீளமான ராட்சத கடற்சேவல். இந்த மீன்கள், கடல் மீன்கள் மிகவும் அழகானது, ஆபத்தானது. இந்த பட்டத்தை அதன் உருவத்தின் அழகினை தொண்ணூறு வீதத்துக்கு மேல் அதன் உருவத்திற்கு அழகாக அமைக்கப்பட்டுள்ளது. இந்த பட்டம் வான்வெளியில் பதினைந்துக்கும் மேற்பட்ட மீன் குஞ்சுகளை தோற்றுவிக்கும் என்று பட்ட வல்லுநர் குறிப்பிட்டிருக்கின்றார். அந்த மீன் குஞ்சுகள் தாய் மீனுடன் தொடர்ந்து நீந்திக் கொண்டிருக்கும் என்று அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இதோ இலக்கம் அறுபத்தி ஐந்து ராட்சத கடற்சேவல் மீன். இதோ அந்த பட்டம் பறக்க விடப்படுகின்றது.
பார்வையாளர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். கிழக்கு புறமாக நின்று கொண்டிருக்கின்ற பார்வையாளர்கள்.
பல பார்வையாளர்களின் தொலைத்தவர்களின் முறைப்பாடு எங்களுக்கு கிடைத்த வண்ணம் உள்ளது. யாராவது தம் உறவுகளை தொலைத்திருந்தால் தயவு செய்து அறிவிப்பு மேடைக்கு அண்மையில் வரவும். ஒவ்வொருவராக பெயர் குறிப்பிட்டு கொண்டிருப்பதற்கு நேரம்.
விண்வெளி நிலையத்தினை அடைந்த பின்பு அதனை வரவேற்பதற்காக விண்வெளி வீரர் ஒருவர் விண்வெளியில் நடை போடுகின்ற தத்ரூபமான காட்சி அங்கே இடம்பெற இருக்கின்றது. இலக்கம் அறுபத்தி இரண்டு சர்வதேச விண்வெளி ஆய்வு நிலையத்தில் விண்வெளி நடை மேற்கொள்ளும் விண்வெளி வீரர். அங்கே விண்வெளி நிலையத்திற்கு விண்கலம் ஒன்று அனுப்பப்படுகின்றது. அந்த விண்கலம் விண்வெளி நிலையத்தை அடைந்ததும் அதனை வரவேற்பதற்காக விண்வெளி வீரர் அங்கே விண்வெளியில் நடை போடுகின்ற காட்சி ஆமாம் அங்கே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. சர்வதேச விண்வெளி ஆய்வு நிலையத்தில் விண்வெளி நடை மேற்கொள்ளும் விண்வெளி வீரர்.
கோவிலுக்கு அண்மையில் உள்ள
இப்ப நேரம் பாத்தீங்கன்னா ஆறு மணி
ஸ்ரீரங்கம்
யாழ்ப்பாணம் ராஜேஸ்வரி புடவையகம்,
தாண்டிட்டு நிக்க நிக்க கிரௌட் கூடுதே ஒழிய குறையிற மாதிரி இல்ல.
Valvettithurai எவர்ஸ்லி fruit drink,
வானத்துல பாருங்க எவ்வளவு வகையான பட்டங்கள் இரவு நேரமானாலும் ஏத்தி கொண்டே இருக்கிறாங்க.
மெக்கி கஃபே பிரான்ஸ்,
இன்னும் பட்டம் ஏற்றி முடியல, இன்னும் நிறைய பட்டங்கள் ஏத்துறதுக்கு தயாரா இருக்கு.
Savari hotel,
வெள்ளை யாழ் பீச் ஹோட்டல்,
ஆனா அதுக்கடையில இவ்வளவு கிரௌடுன்னு பாருங்க. இப்ப
யாழ்ப்பாணம். அனர்த்த காலங்களில் உயிரை துச்சமாக மதித்த இராணுவ வீரர்களுக்கு நன்றி செலுத்தும் விதமாக வானில் சாகசங்கள் மேற்கொள்ளும். இது ஒரே ஒரு விமானமாக காணப்படும். இவை அனைத்தும் ஒரே ஒரு நூலில் நடக்கும் செயற்பாடுகள் ஆகும். அனர்த்த காலங்களில் உதவிய நட்பு ராணுவ வீரர்களான இந்தியா, பாகிஸ்தான் வீரர்களுக்கு இது சமர்ப்பணம் என்று இந்த தொழில்நுட்ப வல்லுநர் இங்கே குறிப்பிட்டிருக்கின்றார். அங்கே ஒரே ஒரு
பார்ப்போம். பட்டம் ஏறுகின்ற பொழுது தயவு செய்து யாரும் கீழே நிற்க வேண்டாம், எச்சரிக்கப்படுகின்றது.
காற்று இல்லை போல.
மனித புதை குழியிலிருந்து எலும்பு கூடுகள் ஒவ்வொன்றாக வெளியே வந்து கொண்டிருக்கின்றன.
ஒலி நயத்தோடு இன்றைய
பட்டத்தில் எங்களை மறந்து
மேடையில் இருக்கிறார்கள் வந்து பெருசா பாட்டை போட்டிருக்கிறாங்க. அதால அந்த பாட்டை நிப்பாட்ட சொல்லி சொல்லி கொண்டிருக்கிறோம்.
தயவு செய்து இன்னிசை நிகழ்வு மேடையில் எந்த எந்த ஒரு ஒலி சாதனங்களையும் இயக்க வேண்டாம். தயவு செய்து இன்னிசை மேடை நிகழ்வு நடைபெற இருக்கும் மேடையில் எந்த ஒரு ஒலி ஒலியமைப்பு சாதனங்களையும் இயக்க வேண்டாம். பல லட்சம் மக்கள் திரட்சியாக இங்கே கூடியிருக்கின்ற கண்கொள்ளா காட்சி. அந்த வல்வெட்டித்துறையின் பட்ட கலைஞர்களின் நுட்பம், திறன், விசித்திரம், சித்திரம், அழகு போன்ற திறனை இங்கே பார்வையிடுவதற்காகவும் இன்று இரவு இடம்பெற இருக்கின்ற தென்னிந்திய இசைக்கலைஞர்களின் முற்று முழுதான தென்னிந்திய இசைக்கலைஞர்களின் பாடல்கள் இடம்பெற இருக்கின்ற மீடியா சொல்யூஷன் பிரைவேட் லிமிடெட் ஏற்பாட்டில்.